வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. நாடெங்கும் நடைபெறும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் அனல் பறக்க பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மதியம் 3 மணி அளவில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வெற்றி வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் ஏ. கார்த்திகேயனுக்கு முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் எதிர்க்கட்சி கொறடாவும் கோவை புறநகர் மாவட்ட செயலாளருமான SP Velumani, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் ஆணைக்கிணங்கவும் அவர்கள் தலைமையில் கடந்த ஆட்சியில் செய்த எண்ணற்ற சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி கோவை பூ மார்க்கெட், RS புரம், மெக்ரிகர் வீதி மற்றும் 72வது டிவிஷன் முழுவதும் கோவை மாநகர் மாவட்ட 72வது டிவிஷன் செயலாளர் கேபிள் சரவணன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொண்டர்கள் பட்டாளத்துடன் போடுங்கம்மா ஓட்டு இரட்டை இலையை பார்த்து என்று கோஷமிட்டுக் கொண்டே வீதி வீதியாக நடைபயணமாக சென்று பொதுமக்களிடத்தில் இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டு இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பை நிறைவு செய்தார் 72வது டிவிஷன் செயலாளர் கேபிள் சரவணன் என்பது குறிப்பிடத்தக்கது. MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து. நம்ம சின்னம், நம்ம சின்னம், உங்க சின்னம், அக்கா சின்னம், அம்மா சின்னம், ஐயா சின்னம், தாத்தா சின்னம், உங்க சின்னம்.